ஹாய் நண்பா நண்பீஸ், இந்த பதிவில் என்ன பார்க்கலாம்னா கவர்மெண்ட் எம்ப்ளாயிஸ் சம்மந்தப்பட்ட ஒரு சில முக்கியமான அப்டேட்ஸ்லாம் பார்க்கலாம். கண்டிப்பாக அனைவருக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வீடியோவை மிஸ் பண்ணாமல் ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். நம்ம தமிழ்நாடு அரசு கவர்மெண்ட் எம்ப்ளாயீஸில் ஒரு முக்கியமான உத்தரவு போட்டிருக்காங்க. என்ன விஷயம்னு கேட்டிங்கன்னா, கவர்மெண்ட் எம்ப்ளாயீஸ்லாம் ஃபெஸ்டிவல் டைமில் ஏதாச்சும் அமௌண்ட் தேவைப்பட்டால் கவர்மெண்ட் கிட்ட அட்வான்ஸ் அமௌண்ட் வந்து அப்ளை பண்ணி வாங்கிக்கலாம். இப்போ வரைக்கும் அதுக்கான ப்ராசஸ் வந்து டிஃப்ரெண்ட்டாக இருந்தது. ஆனால் இனிமேல் பார்த்தீங்கன்னா அப்படி பண்ண முடியாது. பண்டிகைக்கு முன்பணம் தேவைன்னா கவர்மெண்ட் எம்ப்ளாயீஸ்லாம் அந்த களஞ்சியம் மொபைல் அப்ளிகேஷன் ஒன்று இருக்குது. அந்த அப்ளிகேஷன் மூலமாக தான் அப்ளை பண்ணி வாங்கணுன்ட்டு தமிழ்நாடு அரசு உத்தரவு போட்டிருக்காங்க. ஆனால் இந்த முடிவுக்கு தமிழக அரசு ஊழியர்கள்லாம் கடும் எதிர்ப்பும் தெரிவித்திருக்காங்க. நிறைய பேர் தெரிஞ்சிருக்கும், கவர்மெண்ட் எம்ப்ளாயீஸோடைய எல்லா இன்ஃபர்மேஷனும் டிஜிட்டல் மயமாக்கியிருக்காங்க. கவர்மெண்ட் எம்ப்ளாயீஸ் எடுக்கக்கூடிய லீவ்ஸ் ஆகட்டும், சேலரி இன்ஃபர்மேஷன், அப்புறம் ரிப்போர்ட்ஸு எல்லாமே பார்த்தீங்கன்னா டிஜிட்டல் முறையில் கொண்டு வந்திருக்காங்க. இதுக்காக தான் இந்த களஞ்சியம் என்ற மொபைல் அப்ளிகேஷனை வந்து வடிவமைத்தாங்க, லான்ச் பண்ணியாச்சு. இப்போ எல்லாமே அந்த மொபைல் அப்ளிகேஷன் யூஸ் பண்ணி தான் கவர்மெண்ட் எம்ப்ளாயிஸ் சம்மந்தப்பட்ட எல்லா வெல்ஃபேரும் வந்து பெற முடியும். இப்போ இந்த நிலையில் இந்த களஞ்சியம் மொபைல் அப்ளிகேஷனை யூஸ் பண்ணி தான் தீபாவளி பண்டிகைக்கு முன்பணம் பெற அப்ளை பண்ணி ஆகணுன்ட்டு அரசாங்கம் உத்தரவு போட்டிருக்காங்க. இதனால கவர்மெண்ட் எம்ப்ளாயிஸ் ஆசிரியர்கள்லாம் அதிர்ச்சி அடைஞ்சிருக்காங்களாம். ஏன்னா இந்த தீபாவளி பண்டிகைக்கு இன்னும் ஒரு மாதம் கூட இல்லை, இந்த மாதம் லாஸ்ட்டில் வருது. ஸோ அதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா எப்படி அப்ளை பண்ணி வாங்க முடியும்? அது மட்டும் இல்லாமல் இந்த களஞ்சியம் மொபைல் அப்ளிகேஷனில் நிறைய பக்ஸ் இருக்குது, அது வந்து சீர் செய்யாமலே இருக்காங்க. அதுக்கப்புறம் மேலும் நிறைய பேர் பார்த்தீங்கன்னா ஆண்ட்ராய்டு மொபைல் ஃபோனும் யூஸ் பண்ணுறது இல்லை. அது மட்டும் இல்லாமல் பல நேரங்களில் தொழில்நுட்ப கோளாறுகளால் இந்த மொபைல் அப்ளிகேஷன் வந்து சரியாக வேலை செய்ய மாட்டேங்குதான். இது மாதிரி நிறைய இஷ்யூ இருக்கிறதுனால எப்படி இது வந்து அவசர கதியில் இந்த மாதிரி உத்தரவு பிறப்பிக்கலான்ட்டு கவர்மெண்ட் எம்ப்ளாயிஸ் தரப்பில் வந்து கேள்வி எழுப்பியிருக்காங்க. அதனால இந்த உத்தரவை திரும்ப பெற சொல்லி கேட்டுக்கொண்டிருக்காங்க. இந்த பண்டிகை முன்பணத்துக்கு களஞ்சியம் மொபைல் அப்ளிகேஷன் மூலமாக தான் விண்ணப்பிக்க வேண்டும் என்று கட்டாயப்படுத்தாமல் ஊழியர்கள் நலன் கருதி பழைய நடைமுறையிலே வந்து இதுக்கு அலோவ் பண்ண சொல்லி தமிழக அரசை வலியுறுத்தி கேட்டுக்கொள்கிறோன்ட்டு அரசு ஊழியர்களாக கோரிக்கை விடுத்திருக்காங்க. வெயிட் பண்ணி பார்க்கலாம் தமிழக அரசு இதுக்கு செவி சாய்க்கிறாங்களா இல்லையாட்டு. அடுத்த விஷயம், நம்ம இதை ஆல்ரெடி பார்த்துருக்கோம். கவர்மெண்ட் எம்ப்ளாயீஸ்க்கு தீபாவளி சர்ப்ரைஸாக டபுள் போனஸ் கொடுக்க போகிறாங்களாம் தமிழக அரசு. ஒன்று பார்த்தீங்கன்னா டிஎன்எஸ் அலவன்ஸு, இன்னொன்று தீபாவளி போனஸாக. செகண்ட் ஹாஃபுக்கான டிஎன்எஸ் அலவன்ஸ் வந்து இன்னும் அனௌன்ஸ் பண்ணாமலே இருக்காங்க. இதுக்கான அனௌன்ஸ்மெண்ட்டை வந்து இந்த மாதத்துக்குள்ளே வெளியாகும் சொல்கிறாங்க, பிஃபோர் தீபாவளிக்குள்ளே. அது மட்டும் இல்லாமல் தீபாவளி போனஸும் இன்னும் ஒன் வீக்குள்ளே அனௌன்ஸ் பண்ண போகிறத தகவல் வெளியே வந்திருக்கு. யூஸ்வலாக பார்த்தீங்கன்னா தீபாவளி போனஸ் வந்து பன்னெண்டுலேருந்து பதினாலு சதவீதம் வந்து கொடுப்பாங்க. இந்த வாட்டியும் இதே தான் ஃபாலோ பண்ண போகிறத தகவல் வெளியே வந்திருக்கு. வெயிட் பண்ணி பார்க்கலாம். அதுக்கப்புறம் D R S allowance four percent increase பண்ண போகிறத தகவல் வெளியே வந்திருக்கு. டிஆர்எஸ் அலவன்ஸ் பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு கவர்மெண்ட் எம்ப்ளாயிஸ்க்கும் பென்ஷனருக்கும் ஃபிஃப்டி பர்சன்டேஜ் வந்து எட்டி இருக்கு. இது வந்து மேலும் அதிகபட்சமாக நாலு பர்சன்டேஜ் வந்து இன்க்ரீஸ் பண்ண போகிறாங்கன்னா, அப்படி இன்க்ரீஸ் பண்ணால் ஃபிஃப்டி ஃபோர் பர்சன்டேஜாக இன்க்ரீஸ் ஆகும். ஸோ இதுவும் பார்த்தீங்கன்னா ஜூலை ஒன்று முதல் கணக்கிடப்பட்டு வழங்கப்படும் சொல்கிறாங்க. வெயிட் பண்ணி பார்க்கலாம் தமிழக அரசின் அறிவிப்பு வெளியாகிற வரைக்கும். இந்த பதிவு நான் ஷேர் பண்ண அப்டேட்ஸ்லாம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். Thank you நண்பா நண்பீஸ்.